எப்படி இருந்தாலும் நாங்கள் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாகணும். எங்கள் கம்பெனிக்கும் இது ரொம்ப பெரிய பிரச்சனை தான். நாங்கள் ஆல்ரெடி இதை பற்றி பேசி முடிச்சிட்டோம். இது எல்லாத்துக்குமே காரணம் சந்தனாவோட கவனக்குறைவு தான். இனிமேல் எங்கள் கம்பெனி மூலமாக உங்கள் கூட நடக்கிற ப்ரோக்ராம் எதுலேயும் அவளோட தலையீடு கண்டிப்பாக இருக்காது. அது எல்லாத்தையும் இனி என்னோட பேரன் கார்த்திக் பார்த்துக்குவான் என்று அனுராதா அவசரமாக கூறினார். சந்தனா கண் கலங்கி தலைகுனிந்து நின்றிருந்தாள். அவள் எந்த தப்பும் செய்யவில்லை என்றாலும் எல்லோரும் சொல்லி சொல்லி தன் மீதுதான் தவறு என்று அவளே நம்ப ஆரம்பித்திருந்தாள். எல்லோரும் அவர்களையே பார்த்து கொண்டிருக்க ரித்திகா சந்தனாவிடம் சென்றாள். சந்தனா, நீங்க தேவையில்லாம ரொம்ப ஒரி பண்ணிக்காதீங்க. இதுல உங்களோட தப்பு எதுவும் இல்லை என்று அவள் சொல்ல மற்றவர்கள் திகைப்புடன் பார்த்தார்கள். அவர்களில் சிலருக்கு இவ்வளவு நேரம் ஹரீஷ் பேசிக் கொண்டிருந்தது நினைவுக்கு வந்தது. ரித்திகா, என்ன சொல்றீங்க நீங்க? சந்தனா தவிப்புடன் அவளை கேட்டாள். ஆமா சந்தனா, நான் சொல்றது உண்மைதான். ரித்திகா அவளை சமாதானப்படுத்த, ரித்திகா, நீ ஏன் இப்படி பேசுறேன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் கிளியரா சொல்ல முடியுமா? அனுராதா வேகமாக கேட்க, ஒரு நிமிஷம் மேடம் என்ற ரித்திகா, நீங்க இப்போ உள்ள வரலாம் என்று வாசலை பார்த்து சத்தமாக சொன்னாள். உடனே அந்த நான்கு சவுண்ட் இன்ஜினியர்களும் உள்ளே வந்து கை கட்டி நிற்க அங்கிருந்த எல்லோரும் என்ன நடக்கிறது என்று புரியாமல் குழப்பத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஹரிஷ் திடீரென அந்த இடத்திற்கு வந்ததே அவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்க, இப்போது ரித்திகாவும் வந்தது அதைவிட ஷாக்கிங்காக இருந்தது. அதோடு ரெண்டு பேரும் சொல்லி வைத்தது போல சந்தனாவிற்கு ஆதரவாக பேசினார்கள். ஹரிஷோ தான் ஏற்பாடு செய்தபடி எல்லாம் கரெக்டாக நடப்பதை பார்த்து உற்சாகத்துடன் சந்தனாவின் பக்கத்தில் ஒரு சேரை இழுத்து போட்டு உட்கார்ந்தான். கால் மேல் கால் போட்டவன் அங்கு நடப்பதை கை கட்டி வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான். அந்த நான்கு பேரையும் பார்த்த ரித்திகா, என்ன நடந்துச்சுன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லுங்க என்று கூற தயக்கத்துடன் நிமிர்ந்து பார்த்த அவர்கள் நால்வரும் ஒரே நேரத்தில் கார்த்திக்கை கை காட்டினர். அவர் தான் இப்படி செய்ய சொல்லி எங்களுக்கு பணம் கொடுத்தாரு அவர்கள் சொல்ல மொத்த ஃபேமிலியும் என்ன, நம்ம கார்த்திகா என்று இடி விழுந்தது போல அதிர்ச்சி அடைந்தார்கள். இப்படி ஒரு ட்விஸ்டை சத்தியமாக அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆமா, அவர் தான் இந்த ப்ரோக்ராம் சரியா நடக்காம கெடுத்து விட்டா எங்க ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு லட்ச ரூபா பணம் தரேன்னு சொன்னாரு. அதுக்காக மினிஸ்டருக்கு கொடுக்க போற மைக்ரோஃபோனையும் டேமேஜ் பண்ணி விட சொல்லி அவர் தான் ஐடியா கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா இருந்த எல்லா மைக்ஸையும் ஒர்க் பண்ணாமல் பார்த்துக்க சொன்னார். நாங்கள் சொல்றது எல்லாமே உண்மைதான். அவர்கள் அடித்து பேச எல்லோருடைய பார்வையும் கார்த்திக்கின் பக்கம் திரும்பியது. அந்த நான்கு பேரும் உள்ளே வந்ததிலிருந்து ஹரீஷ் கார்த்திக்கை தான் கவனித்துக் கொண்டிருந்தான். அவர்களை பார்த்ததும் அதிர்ச்சியில் உறைந்த அவன் தன்னை கண்ட்ரோல் செய்து கொள்ள முயற்சிப்பது வெளிப்படையாக தெரிந்தது. அதுவும் அவர்கள் நான்கு பேரும் கை காட்டியவுடன் மாட்டிக்கொண்ட ஷாக்கில் முதலில் அவனுக்கு பேச்சே வரவில்லை. பின் வேகமாக தன்னை சுதாரித்து கொண்டவன், அட பாவிகளா, நீங்களா யாருன்னு எனக்கு தெரியாதுடா. நான் உங்களை முன்ன பின்ன பார்த்தது கூட இல்லை. அப்புறம் ஏன் தேவையில்லாம என் மேல பழி போடுறீங்க என்று ஆத்திரத்துடன் வெறித்தனமாக கத்தினான். அப்படியே ரித்திகாவிடம் திரும்பியவன், நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? என் மேல இப்படி ஒரு பொய்யான குற்றத்தை சுமத்தணும்னு நினைச்சேன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என அவளையும் மறைமுகமாக மிரட்டினான். ரித்திகா, இவங்க சொல்றது உண்மைன்னு நீங்க உறுதியா நம்புறீங்களா? இது ரொம்ப சீரியஸான விஷயம். என் பேர மேல இப்படிலாம் பழி சொல்றத என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. இவ்வளவு நடந்தும் அனுராதா கார்த்திக்கை விட்டு கொடுக்காமல் பேசினார். இதே விஷயத்தை ஹரிஷ் சொல்லியிருந்தால் அவர் காது கொடுத்து கூட கேட்டு இருக்க மாட்டார். சொல்லப்போனால் பிளேட்டையே மாற்றி போட்டு இருப்பார். அதனால்தான் ஹரீஷ் புத்திசாலித்தனமாக ரித்திகாவை வைத்து இப்படி ஒரு கேமை பிளான் செய்தான். பாதிக்கப்பட்ட அவளே சொல்லும்போது அனுராதா மட்டும் இல்லை, அங்கிருக்கும் யாராலும் அதை மறுக்க முடியாது. அதை நினைத்தபடி அனுராதாவை பார்த்த ஹரீஷ், நிஜமாவே இவங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? இத்தனை பேர் வந்து சொல்றாங்க, அப்ப கூட அவன் தப்பு பண்ணான்னு நம்ப மாட்டேங்கிறாங்க. ஆனா அவன் ஒருத்தன் சொன்னான்னு மொத்த பழியையும் தூக்கி என் சந்தன மேல போட்டாங்க என நினைத்தபடி பல்லை கடித்தான். அதற்குள் ரூட் மாறுவதை உணர்ந்த அந்த சவுண்ட் இன்ஜினியர்களில் ஒருவன், இவர் தான் செய்ய சொன்னாருங்கிறதுக்கு எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு. எங்களுக்கு அவரோட அக்கௌண்ட்ல இருந்து பணம் அனுப்புன பேங்க் டீட்டெயில்ஸ் கூட வச்சிருக்கோம். இன்னும் அதிலிருந்து ஒரு பைசா கூட நாங்கள் எடுத்து செலவு பண்ணல என்று அவசரமாக சொன்னான். உடனே இன்னொருவன் அதற்கும் ஒருபடி மேலே சென்று அவனுடைய போனை எடுத்து காட்டி, ஆமா என்கிட்டயும் அதுக்கான எவிடன்ஸ் இருக்கு என்றான். கார்த்திக் எப்படிப்பட்டவன், அவன் என்ன செய்வான் என்று அவர்களுக்கு தெரிந்தாலும் அந்த முகம் காட்டாதவனிடம் அடிவாங்கி சாவதை விட இவனை சமாளிப்பது மேல் என்று நினைத்தனர். அவர்கள் முன்னால் ஹரீஷ் எதுவும் பேசாததால் அவர்களுக்கு அவனை அடையாளம் தெரியவில்லை. கார்த்திக் தன் கோபத்தை அடக்க முடியாமல் அவர்கள் நான்கு பேரையும் கொலை வெறியுடன் முறைத்தான். அப்படின்னா கார்த்திக், நிஜமாவே இதுக்கெல்லாம் நீதான் காரணமா? அனுராதா வருத்தத்துடன் அவனிடம் கேட்டார். கார்த்திக் அவருக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல், அது அது வந்து பாட்டி என்று இழுத்தான். ஒரு பக்கம் இத்தனை ரணகளம் நடந்து கொண்டிருக்க சந்தனாவின் தோளை தட்டிய ஹரிஷ், ஆர் ஓகே பேபி என்று குறும்புடன் கேட்டு கண்ணடித்தான். ஏற்கனவே எல்லாவற்றையும் பார்த்து தலை சுற்றி போய் நின்று கொண்டிருந்த சந்தனா ஹரிஷ் இப்படி கேட்டதும் ஒரு நிமிடம் மூச்சு விடக்கூட மறந்தாள். ஹரிஷ், நீ கொஞ்சம் அமைதியாரு என்று லேசான வெட்கத்துடன் முணுமுணுத்தாள். அவளுக்கு இப்போதுதான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. கடைசியாக ஒரு பெரு மூச்சை எடுத்துவிட்டு அனுராதா, ரித்திகா, தயவு செஞ்சு நீ என்னோட பேரனை மன்னிக்கணும் என்றார். கார்த்திக் தப்பு செய்ததற்கான எல்லா ஆதாரமும் அவர் கண்முன் இருந்தாலும் இப்போதும் கார்த்திக் மீதிருந்த கண்மூடித்தனமான பாசத்தால் அனுராதா அவனை காப்பாற்றவே நினைத்தார். அந்த தைரியம்தான் கார்த்திக் செய்யும் எல்லா தப்புகளுக்கும் முதல் காரணமாக இருந்தது. பரவாயில்ல மேடம், தேவையில்லாம சந்தனா மேல பழி விழுந்துடக்கூடாதுன்னு தான் நான் இங்கே வந்தேன். கார்த்திக் செஞ்ச தப்புக்கு பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க? ரித்திகா பெருந்தன்மையாக வெளியில் சொன்னாலும் பாட்டி சொன்னதில் திருப்தி அடையாதது அவளுடைய கண்களில் தெரிந்தது. அதை புரிந்து கொண்ட பாட்டி கார்த்திக்கின் பக்கம் கோபமாக திரும்பி, உன்னை நினைச்ச எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு. நான் உன்னை ரொம்ப நம்பிட்டேன். நீ இப்படி பண்ணியிருக்கவே கூடாது. இப்போதைக்கு நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ் எதுலேயுமே நீ தலையிடக்கூடாது. இன்னொரு தடவை இந்த மாதிரி ஏதாவது பண்ண அப்புறம் நீ பெரிய பின்விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அவ்வளோ சிம்பிளாக இந்த விஷயத்தை முடிச்சிட முடியாது. இந்த பிரச்சனையில ஒரு வகையில் பாதிக்கப்பட்டது ரித்திகாவாக இருந்தாலும் உண்மையான பாதிப்பு என் ஒய்ஃப் சந்தனாவுக்கு தான். அவளோட பேரையே மொத்தமாக ஸ்பாயில் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை அவன் பண்ணியிருக்கான். ஆனால் நீங்கள் உங்கள் பேரனை அதுக்காக சந்தனா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லி சொல்லவே இல்லையே என்ற ஹரிஷ் பாட்டியை பார்த்து புருவங்களை உயர்த்த அவர் பதில் சொல்ல முடியாமல் முகம் சுருங்கி போய் நின்றார். என்ன, நான் இவகிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? கார்த்திக் ஒரு மாதிரி கோபமாக கத்த ஹரீஷின் முகம் இறுகியது. நீதானே தப்பு பண்ண, அப்ப நீதானே மன்னிப்பு கேட்கணும்? ஆழ்ந்த குரலில் கேட்டபடி ஹரீஷ் அவனை பார்க்க அந்த வாய்ஸ் அங்கிருந்த எல்லோருக்குள்ளேயும் ஒரு குளிரை பரப்பியது. ஹரீஷிடம் இந்த மாதிரி ஒரு டோனை அவர்கள் இதுவரை கேட்டதே இல்லை. அவர்களுக்கு இந்த ஹரீஷ் ரொம்பவே வித்தியாசமாக தெரிந்தான். ஒரே ஃபேமிலிக்குள்ள அப்படி மன்னிப்பு கேட்கணும்ல அவசியம் இல்லை, பேரனை காப்பாற்றும் நோக்கத்தோடு அனுராதா சொல்ல, எப்படி எப்படி ஒரே ஃபேமிலியா? அப்ப இவ்வளவு நேரம் இத்தனை பேர் முன்னாடியும் என் ஒய்ஃபை பேசும்போது உங்களுக்கு அது ஞாபகம் வரலையா? ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே அவளை தனியா பிரிச்சு விட்டீங்க. இப்ப அதை பண்ணதே உங்க செல்ல பேரன் தானே தெரிஞ்ச உடனே ஒரே ஃபேமிலியா? அந்த கதையெல்லாம் இங்க நடக்காது. சந்தனா தப்பு செஞ்சதுனால மன்னிப்பு கேட்கணும்னு இவன் சொன்னால அப்ப இவனும் மன்னிப்பு கேட்கணும். அதுவும் என் ஒய்ஃப் முன்னாடி முட்டி போட்டு, இல்லைன்னா இங்க நடக்கிறதே வேறையா இருக்கும். ஹரீஷ் சொல்ல, அப்படி என்னடா பண்ணிடுவ? கார்த்திக் மறுபடியும் எகிரி கொண்டு வந்தான். டேய் தம்பி கார்த்தி, நீ தப்பு பண்ணி கையும் களவுமா மாட்டியிருக்க. அந்த பயம் கொஞ்சம் கூட இல்லாம பேசிட்டு இருக்க. இங்க பாரு, இப்ப மட்டும் நீ மன்னிப்பு கேட்கலனா இந்த பிரச்சனையை எங்க வரைக்கும் கொண்டு போக முடியும்னு எனக்கு நல்லா தெரியும். உன் பாட்டியோட செல்வாக்கை வச்சு தப்பிச்சிடலான்னு கணக்கு போடாத. அதை விட பவர்ஃபுல்லான ஆளுங்களெல்லாம் எனக்கும் தெரியும். ஹரீஷ் மிரட்டுவது போல சொல்ல பாட்டிக்கு தீபக் மற்றும் ஐரா போன்றவர்களின் ஞாபகம் வந்தது. கார்த்திக் மீண்டும் ஏதோ சொல்ல வர, கார்த்திக் என அதட்டலாக கூப்பிட்ட அனுராதா, சந்தனா முன்னாடி மன்னிப்பு கேளு என்றார். பாட்டி நீங்களுமா? நீங்க என்ன சொன்னாலும் இவகிட்டலாம் என்னால் மன்னிப்பு கேட்க முடியாது என கார்த்திக் முகத்தை திருப்பிக் கொள்ள, அப்படியா, அப்ப சரி என்று ஹரீஷ் பாக்கெட்டில் இருந்து போனை எடுப்பது போல செய்ய அதற்குள் பாட்டி கார்த்திக்கை ஓங்கி அறைந்திருந்தார். உன்னாலதான் இன்னைக்கு நம்ம கம்பெனிக்கே பெரிய கெட்ட பேரு. அப்ப கூட நான் உன்னை மன்னிச்சு பொறுமையா பேசிட்டு இருக்கேன். இப்ப இன்னும் பெரிய சிக்கல் இழுத்து விட நினைக்கிறியா? ஒழுங்கு மரியாதை அவகிட்ட மன்னிப்பு கேளு என்று அவர் அடிக்குரலில் கத்த, பாட்டியை அவ்வளவு கோபமாக பார்த்திருக்காத கார்த்திக் கன்னத்தை பிடித்தபடி சந்தனாவின் முன்னால் வந்தான். முட்டி போட்டு என்றபடி ஹரீஷ் தரையில் கண்ணை காட்ட, பரவாயில்ல ஹரி, வேண்டாம் என்று சந்தனா அவசரமாக மறுத்தாள். நீ சும்மாரு பேபி, இவ்வளவு நேரம் செய்யாத தப்புக்கு உன்னை மாத்தி மாத்தி அவமானப்படுத்தினாங்கல்ல, அதோட உண்மையான டேஸ்ட் எப்படி இருக்கும்னு அவங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஹரீஷ் பிடிவாதமாக இருக்க வேறு வழியில்லாமல் கார்த்திக் பல்லை கடித்தபடி தரையில் முட்டி போட்டு, சாரி சந்தனா, இது என்னோட தப்பு தான் என்றான். சந்தனா எதுவும் பேசாமல் அவனை வெறுப்பாக முறைக்க, சரி ஓகே, அப்ப நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு. என்ன நடந்தாலும் அவளுக்காக கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. அந்த வானமே இடிஞ்சு விழுந்தாலும் அவளுக்காக அதை தாங்கி பிடிக்க நான் ரெடியா இருப்பேன். மைண்ட் it என்ற ஹரிஷ் அங்கிருந்து வெளியே போவதற்காக திரும்பினான். பின் ஏதோ நினைத்தவன் போல நின்று கார்த்திக்கை பார்த்தவன், இனிமேலாவது இந்த மாதிரி குறுக்கு வழியில் அடுத்தவனை கெடுக்கணும்னு பார்க்காம என் ஒய்ஃப் மாதிரி உழைச்சு முன்னேற வழியை பாரு. இது என்னோட ஃப்ரீ அட்வைஸ், வரட்டா என்றபடி மற்ற யாரிடமும் எதுவும் சொல்லாமல் கதவை தாண்டி வெளியே போனான். அவனுடைய இந்த புது அவதாரத்தை பார்த்து எல்லோரும் மிரண்டு போய் நின்றனர். ஹரிஷ் வாசலை அடைந்தபோது, ஹரி ஒரு நிமிஷம் நில்லு என்றபடி சந்தனா ஓடி வந்து அவன் முன்னால் நின்றாள். என்ன விஷயம் பேபி? நீ சொன்னா ஒரு நிமிஷம் இல்லை, வருஷ கணக்கில் கூட இதே இடத்துல நிற்ப. அவ்வளவு நேரம் இருந்த சீரியஸான மனநிலை மாறி உல்லாசமாக சிரித்தான் ஹரிஷ். என்ன விஷயம் பேபி? நீ சொன்னா ஒரு நிமிஷம் இல்லை, வருஷ கணக்கில் கூட இதே இடத்துல நிற்ப. அவ்வளவு நேரம் இருந்த சீரியஸான மனநிலை மாறி உல்லாசமாக சிரித்தான் ஹரிஷ். அவன் சொன்னதை கேட்டு சந்தனாவின் முகம் சிவக்க கேட்க வந்ததை மறந்து போன அவள் பேச்சு வராமல் தடுமாறினாள். ஹரி, உன்கிட்ட ஏதாவது இப்படி கேட்க வரும்போது நீ இப்படியே பேசிதான் என்னை கன்ஃபியூஸ் பண்ற. பட் இன்னைக்கு நான் உன்னை விடுறதா இல்லை. அம்மா, நீ எப்படி இங்கே வந்த? அதுக்கு ஃபர்ஸ்ட் பதில் சொல்லு. சந்தனா அவசரமாக கேட்டாள். அதான் நேற்று ஈவினிங் நீ சொன்னேல பேபி, அதான் நீ நடத்துகிற ப்ரோக்ராம் எப்படி போகுதுன்னு பார்க்கறதுக்காக வந்தேன். ஹரிஷ் உண்மை பாதி பொய் பாதி என்று கலந்து சொன்னான். சரி, நீ வந்ததுனால உனக்கு இங்கே நடந்த பிரச்சனை தெரிஞ்சிருச்சு, அது கூட ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் அந்த ரித்திகா வர்றதுக்கு முன்னாடியே நீ உண்மை தெரிஞ்ச மாதிரி தான் பேசின. அப்போ கார்த்தி தான் இதெல்லாம் பண்ணான்னு உனக்கு முன்னாடியே தெரியுமா என்று அடுத்த கேள்வியை கேட்டாள். ஐயோ, நீ இவ்வளோ புத்திசாலியாக இருந்தால் நான் என்ன பேபி பண்ணுறது? இப்போ ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமே. யோசி ஹரீஷ், யோசி என்று மனதிற்குள் புலம்பிய ஹரீஷ் சட்டென்று பல்பெறிந்தது போல அவளை பார்த்தான். ஆமா, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய ஜேம்ஸ் பாண்ட் தான் வரணுமாக்கும். உங்க ஃபேமிலியில இந்த மாதிரி ஃப்ராடுத்தனம்லாம் பண்றதுக்கு அவனை விட்டா வேற யார் இருக்கா? One plus one is equal to டூங்கிற மாதிரி ரொம்ப ஈஸியான சம் இது. அவளை ஏன் உங்க ஃபேமிலியில் இருக்கிற ஒரு குழந்தைய கூப்பிட்டு கேட்டால் கூட அதை சொல்லிடும். ஆனால் உங்க பாட்டி மட்டும் எல்லாம் தெரிஞ்சும் எதுவுமே தெரியாத மாதிரி அவன் சொல்றதை அப்படியே நம்புவாங்க. ம், பூனை கண்ணை மூடிக்கிட்டா இந்த உலகமே இருட்டாயிருச்சுன்னு நினச்சிக்குமா. அதே மாதிரி தான் உங்க பாட்டி. அவன் என்ன திருட்டுத்தனம் செஞ்சாலும் கார்த்திக் நல்லவன் அப்படிங்கிற நம்பிக்கையிலிருந்து பின்வாங்கவே மாட்டாங்க என்று கடுகடுப்பாக சொன்னான். இல்லை ஹரி, இது நம்புற மாதிரி இல்லையே. நீ என்னை டைவர்ட் பண்ண பார்க்குற. நீ வந்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த ரித்திகாவும் வந்தாங்க. இதெல்லாம் சேர்த்து பார்த்தா ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கு. அவனை நம்பாமல் பார்த்த சந்தனா மீண்டும் ஏதோ சொல்ல வர சடனாக ஹரிஷின் ஃபோன் அடித்தது. அப்பாடா, நம்மளை எஸ்கேப் பண்றதுக்குன்னே ஏதாவது ஒன்று நடந்துருது என்ற நிம்மதி பெருமூச்சு விட்டவன், என்னோட ஓனர் தான் கால் பண்றாருன்னு நினைக்கிறேன், எனக்கு ஒர்க்குக்கு லேட் ஆயிடுச்சு, நீ பார்த்து போ பேபி, பாய் என்றவன் அவள் பேசுவதற்கு இடம் கொடுக்காமல் அங்கிருந்து வேகமாக போய்விட்டான். எனக்கு தெரியாம நீ ஏதோ ஒன்று பண்ற ஹரி, அது மட்டும் நல்லா தெரியுது என் கையில் ஒரு நாள் மாட்டாமலா போயிடுவேன், அப்ப பாத்துக்கிறேன் மனதிற்குள் நினைத்த சந்தனாவிற்கு இன்றைக்கு ஹரீஷ் அவளுக்கு மாரல் சப்போர்ட்டாக நின்றது, அவளுக்காக வாதாடியது எல்லாம் நினைவுக்கு வந்தது. அவனிடம் நிறைய நல்ல மாற்றங்கள் தெரிவதை உணர்ந்தவளின் முகம் சந்தோஷமாக மாறியது. அதே நேரத்தில் அந்த செட்டில் இருந்து ரொம்ப தூரம் விலகி வந்த ஹரீஷ் அவன் ஆபீஸ் ரூமுக்கு போவதற்கு முன்பாக தன்னுடைய போனை எடுத்து பார்த்தான். அக்ஷரா தான் அவனை விடாமல் அழைத்து கொண்டிருந்தாள். சந்தனா கிட்ட சொன்ன மாதிரி நிஜமாவே ஓனரமா தான் கூப்பிடுறாங்க என்று நினைத்து தனக்குள் சிரித்து கொண்ட ஹரீஷ் போனை அட்டன் செய்து காதில் வைத்தான். சொல்லுங்க அக்ஷரா, என்ன திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க? எனக்கு ஏதாவது வேலை வந்துருச்சா? நேரடியாக விஷயத்திற்கு வந்தான் ஹரீஷ். ஆமா ஹரீஷ், எனக்கு உங்க ஹெல்ப் தேவைப்படுது. இப்போ உங்களுக்கு நேரம் இருக்குமா? பதில் சொன்ன அக்ஷராவின் குரலில் லேசான பதட்டம் இருப்பதை ஹரீஷ் கவனித்தான். எங்க இருக்கீங்க? ஹரீஷ் கேட்க, ஷாப்ல தான் இருக்கேன். உங்களால் இங்கே கொஞ்சம் சீக்கிரமா வர முடியுமா? அந்த பக்கம் இருந்து உடனடியாக பதில் வந்தது. சரி, நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல அங்கே இருப்பேன் சொன்ன ஹரீஷ் வாட்சை பார்த்தான். சொன்னதை விட ஐந்து நிமிடம் முன்பாகவே அக்ஷராவின் ஜுவல்லரி ஷாப்பை அடைந்திருந்தான் ஹரீஷ். என்ன அக்ஷரா, எதுக்காக இவ்வளோ அவசரமா வர சொன்னீங்க? இங்கே வேற ஒரே கூட்டமா இருக்கு. அவளின் பின்னால் நடந்த ஹரீஷ் அங்கே ஒரு ஹால் போன்ற இடத்தில் இருந்த கூட்டத்தை பார்த்து கேட்டான். ஹரீஷ், இன்னைக்கு இங்கே ஒரு முக்கியமான ஏலம் நடக்குது. இந்த ஃபீல்டில் ஏலம் நடக்கிறதெல்லாம் சகஜம்தான்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஏலம் ஆரம்பிக்க போகுது. அப்போதான் எனக்கு உங்கள் ஞாபகம் வந்துச்சு. இந்த ஏலத்தில் நீங்களும் கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதான் கூப்பிட்டேன். அக்ஷரா சொல்ல ஹரீஷ் சரி என்று தலையாட்டினான். அதற்கங்கே ஒருவர் சேரில் உட்கார்ந்திருக்க ஹரீஷை அவரிடம் அழைத்துச் சென்ற அக்ஷரா, அப்பா இதான் ஹரீஷ், நான் சொன்னேன்ல புதுசாக வேலைக்கு சேர்த்திருக்கேன்னு, அது இவர் தான் என அக்ஷரா சொல்லி கொண்டிருக்க அவளுடைய அப்பா ஹரீஷை மேலும் கீழுமாக பார்த்தார். அவருடைய பார்வையில் ஒரு அலட்சியம் தெரிந்தது. ஹரீஷ், இவர்தான் என்னோட அப்பா உமாநாத் என்று அவனுக்கும் தன்னுடைய அப்பாவை இன்ட்ரடியூஸ் செய்து வைத்தாள். இந்த துறையில் பெரிய அளவில் ஃபேமஸாக இருக்கும் உமாநாத்தின் பெயரை ஹரீஷும் கேள்விப்பட்டிருந்தான். பல வருடங்களாக பழங்கால பொருட்கள் பற்றிய ஆராய்ச்சியில் அனுபவம் பெற்ற உமாநாத் தமிழ்நாட்டில் இருக்கும் முக்கியமான மதிப்பீட்டாளர்களில் ஒருவர். ஒரு பொருளை பார்த்தவுடனேயே அது எத்தனை ஆண்டுகளுக்கு முந்தையது என்பதை தோராயமாக சொல்லக்கூடிய திறன் கொண்டவர். போன முறை வந்தபோதே அவர்தான் அக்ஷராவின் அப்பா என்பதை ஹரீஷ் அறிந்திருந்தான். என்ன, இந்த பையனை நீ வேலைக்கு சேர்த்திருக்க? உமாநாத் நம்பிக்கை இல்லாமல் கேட்டார். ஆமாப்பா, இவர் தான் அந்த முத்துமாலை விஷயத்துல எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு. அதுவும் இல்லாமல் இந்த ஃபீல்டில் இவருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. யாரோ ஒரு பெரிய ப்ரொஃபஸர் கிட்ட ட்ரைனிங் எடுத்திருக்காரு. உண்மையிலேயே ரொம்ப டேலண்டட் பர்சன்பா, அக்ஷரா உறுதியுடன் கூறினாள். நீ என்ன சொன்னாலும் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இவன் ரொம்ப சின்ன பையனாக தெரியறான். அதோட அப்பப்போ வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வருஷத்துக்கு ஆறு லட்சம் சம்பளமா? இது உனக்கே கொஞ்சம் அதிகமாக தெரியல அக்ஷரா? உமாநாத் கடுப்புடன் கேட்க ஹரீஷின் முன்னாலேயே அவர் அப்படி பேசியதை நினைத்து அக்ஷராவிற்கு சங்கடமாக இருந்தது. அப்பா, ஹரிஷோட திறமையை பார்த்து தான் நான் இந்த முடிவையே எடுத்தேன். இந்த பிஸ்னஸ் விஷயத்தில் கண்டிப்பாக அவர் நமக்கு பெரிய ஹெல்ப்பாக இருப்பார், என்னை நம்புங்க என அவள் எக்ஸ்பிளைன் செய்ய முயற்சிக்க அப்போதும் உமாநாத்தின் முகத்தில் திருப்தி தோன்றவில்லை. தன் மகள் அவசரப்பட்டு தப்பான முடிவை எடுத்து விட்டதாக நினைத்தார். எக்ஸ்கியூஸ் மீ சார், குறுக்க பேசுறதுக்கு ஃபர்ஸ்ட் சாரி. சப்போஸ் உங்களுக்கு அக்ஷராவோட முடிவில் சம்மதம் இல்லைன்னா இந்த ஃபீல்டில் என்னோட நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கணுமே தவிர என் வயசை வச்சு நீங்கள் ஜட்ஜ் பண்ணக்கூடாது என்ற ஹரிஷ் அவரை நேருக்கு நேராக பார்த்து தைரியமாக பேசினான். என்ன, ஒரு பொருளை பார்த்து அது எந்த வருஷத்தை சேர்ந்ததுன்னு சொல்ல தெரிஞ்ச எனக்கு ஒரு ஆளை பார்த்து ஜட்ஜ் பண்ண முடியாதுன்னு சொல்றியா என்ன? உமாநாத் கோபமாக கேட்க, don't judge a book by its cover. இதை நான் சொல்லலை சார், ஹரிஷ் குறிப்பால் அவருக்கு பதிலடி கொடுத்தான். அதை கேட்டு உமாநாத்தின் முகம் சிவக்க, சரி அப்படி என்ன உனக்கு டேலண்ட் இருக்குன்னு எனக்கு ப்ரூவ் பண்ணி காட்டு, அதுக்கப்புறம் நான் உன்னை நம்புறேன் என்று முகத்தில் அடித்தது போல பேசினார். அதை கேட்டு சிரித்த ஹரிஷ், என்னோட டேலண்ட் என்னன்னு நானே எப்படி சார் சொல்ல முடியும்? அது தற்பெருமையாக இருக்காது. எனக்கு அந்த மாதிரி பெருமை பேசுறது சுத்தமாக பிடிக்காது. வேணா இப்படி பண்ணலாமா? நீங்கள் ஒரு சேலஞ்ச் கொடுங்க, அதை என்னால் பண்ண முடியுதா இல்லையான்னு பாருங்க. ஹரிஷ் தோள்களை குலுக்கியபடி சொல்ல உமாநாத்தின் பார்வை கூர்மையானது. உனக்கு ஓ மேலே ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கும் போல இருக்கு, அவர் கிண்டலாக சொல்ல, என்னோட டேலண்ட்டை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வாங்கன்னு சொல்றதுல என்ன சார் ஓவர் கான்ஃபிடன்ஸ்? சொல்லப்போனால் எனக்கு இதெல்லாம் செய்யணும்னு அவசியமே இல்லை. ஆனால் உங்கள் பொண்ணு என் மேலே நம்பிக்கை வச்சு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அவங்கள நான் சங்கடப்படுத்த விரும்பலை. அதை விட முக்கியமாக ஏற்றுக்கிட்ட எதையும் பாதியோடு விட்டுட்டு போகிற பழக்கம் எனக்கு இல்லை. அதனால தான் உங்ககிட்ட கூட இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன், ஹரிஷ் அழுத்தமாக கூறினான். அவனுடைய அந்த மன உறுதி உமாநாத்தையே அசைத்து பார்க்க சுற்றுமுற்றும் பார்த்தவரின் கண்களில் ஏலத்திற்காக வைக்கப்பட்டிருந்த ஒரு பொருள் தென்பட்டது. அதை பார்த்ததும் அவருடைய முகத்தில் ஒரு மர்மச் சிரிப்பு தோன்ற தன் மகளை பார்த்தவர், அக்ஷரா அதை எடுத்துட்டு வா என்று கை காட்டினார். அவர் சொன்ன பொருளை பார்த்த அக்ஷராவின் கண்களில் ஒரு திகைப்பு தோன்றியது. அது ஒரு செவ்வக வடிவ ஜுவல் பாக்ஸ். இதை பிரிச்சு பாரு. உமாநாத் ஹரிஷிடம் நீட்ட அவனும் அதை வாங்கி திறந்தான். உள்ளே நெக்லஸிற்கும் ஆரத்திக்கும் இடைப்பட்ட சைஸில் ஒரு நகை இருக்க டிசைனை பார்க்கும்போதே அது ஒரு பழங்கால நகை என்பது தெரிந்தது. ஆனால் அதில் வித்தியாசமாக இருந்த விஷயம் என்னவென்றால் அந்த நகை மொத்தமும் டார்க் பிளாக் கலர் ஸ்டோன் பதிக்கப்பட்டிருந்தது. இந்த நகையை பார்த்தா உனக்கு என்ன தோணுது? உமாநாத் ஒரு கேலியான குரலில் கேட்டார். எப்படியும் அவனுக்கு அதை பற்றி தெரிந்திருக்காது என்று அவர் கணக்கு போட்டிருந்தார். அதை சில நொடிகள் உற்று பார்த்த ஹரிஷ், இது பதினேழாவது நூற்றாண்டைச் சேர்ந்த நகை. இதில் இருக்க ஸ்டோன்ஸோட பேரு டூர்மலைன். இது ரொம்ப ரேரான ஒரு ஸ்டோன். இப்போ இந்த மாதிரி டூப்ளிகேட் ஸ்டோன்ஸ் நிறைய கிடைக்குது. பட் இந்த நகையில் இருக்கிறது ஒரிஜினல் ஸ்டோன்ஸ் அப்படின்னா இதோட மதிப்பும் ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த நகையோட மாடல் பாம்பு வடிவத்தில் இருக்குது. இந்த வடிவத்தை கொண்டு வர்றது ரொம்பவே நுணுக்கமான வேலை. ஸோ இந்த ஜுவல்லை செஞ்சது ரொம்ப திறமையான ஆளாக தான் இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் இது ஒரு அதிசயமான பொருள் தான் என தெளிவாக எக்ஸ்பிளைன் செய்ய உமாநாத்தே ஒரு கணம் திகைத்து போய்விட்டார். பொதுவாக ஜெம்ஸை பொறுத்தவரை ஒன்பது நவரத்ன கற்களை பற்றி மட்டும்தான் எல்லோரும் தெரிந்து வைத்திருப்பார்கள். டூர்மலைன் என்று ஒரு ரேர் ஸ்டோன் இருப்பதே பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது.
அப்படி இருக்கும்போது நிஜமாகவே ஹரிஷுக்கு இதில் ஏதோ நாலேஜ் இருக்கிறது என்பதை அவர் புரிந்து கொண்டார். பரவாயில்ல, உனக்கு கொஞ்சம் விஷயம் தெரியுது. பட் இப்போ அது மேட்டர் இல்லை. இந்த ஜுவல் நம்ம கிட்ட வந்து பல வருஷங்கள் ஆகுது. இது வரைக்கும் எத்தனையோ ஏலத்தில் நானும் இதை பற்றி சொல்லி பார்த்துட்டேன். ஆனாலும் யாருமே இந்த பொருளை மட்டும் ஏலம் எடுக்கவே தயாரா இல்லை. ஏன்னு தெரியுமா? அவர் மீண்டும் அவனை கேள்வியாக நோக்க, ஏன்னா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பிளாக் துரதிருஷ்டத்தை குறிக்கிற கலர்னு நினைப்பாங்க. ஹரிஷ் பட்டென பதில் சொன்னார். எஸ், இந்த ஜுவல் எவ்வளோ மதிப்பானதுன்னு நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணாலும் யாரும் வாங்குறதுக்கு தயாரா இல்லை. இப்போ நீ மட்டும் இந்த பொருளை விற்று கொடுத்துட்டேன்னா நிஜமாவே உனக்கு டேலண்ட் இருக்குன்னு ஒத்துக்கிறேன். நீ ரொம்பலாம் லாபம் வைக்க தேவையில்லை. நான் வாங்கின விலைக்கே நஷ்டம் இல்லாமல் விற்று கொடுத்தேன்னா கூட போதும். உமாநாத் சவால் விடுவதைப் போல சொல்ல ஹரிஷ் உற்சாகமாகச் சிரித்தான். ஃபு, இவ்வளோதானா? நான் கூட ஏதோ பெருசாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட் எனக்கும் இந்த சேலஞ்ச் பிடிச்சிருக்கு என்று சொன்னவன் அங்கிருந்த ஒரு சேரில் அமைதியாக உட்கார்ந்தான். அவனுடைய மனதில் சில கணக்குகள் ஓடிக்கொண்டிருந்தன. கூட்டத்தில் இருந்த இன்னொரு நபரும் ஹரிஷை பார்த்ததும் ஆச்சரியத்துடன் நிமிர்ந்து உட்கார்ந்தாள். அது ஏஜே ஃபேமிலியைச் சேர்ந்த மாளவிகா. அவளுக்கும் இந்த மாதிரி விஷயங்களில் ஆர்வம் அதிகம். அதனால் இந்த ஏலத்தில் கலந்து கொள்ள வந்திருந்தாள். முதலில் ஹரிஷை பார்த்தவுடன் ஷாக்கான அவள் அனுராதா பாட்டியின் பர்த்டே பார்ட்டியின் போது நடந்ததை நினைத்து பார்த்தாள். அன்று தான் வாங்கி வந்த கிஃப்டை பற்றி அவன் சொன்ன விஷயங்களை ஞாபகத்தில் ஓட இப்போது அவன் என்ன செய்ய போகிறான் என்பதைப் போல அவள் பார்த்தாள். அதற்குள் ஹரிஷ் பேச்சை ஆரம்பித்தான். ஹாய் கைஸ், நீங்கள் எல்லாருமே பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன். இந்த விஷயத்துல ரொம்பவே ஆர்வம் இருக்கிற ஆளுங்கன்னு தெரியும். அதனால தான் நான் என்கிட்ட இருக்கிற ஒரு பொருளை உங்ககிட்ட காட்டணும்னு ஆசைப்படுறேன். இது உண்மையிலேயே ரொம்ப விலை மதிக்க முடியாத ஒன்று என்று ஹரிஷ் சொல்ல எல்லோருடைய கண்களும் அந்த பொருளின் மீது விழுந்தது. நானே அதை பற்றி சொல்கிறேன். நான் சொன்ன டூர்மலைன் ஸ்டோனோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு தெரியுமா? அந்த ஸ்டோனை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்ககிட்ட எந்த ஒரு கெட்ட சக்தியும் நெருங்காது. அதே மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷனும் இருக்காது. உங்கள் உடல் நலத்தில் மட்டும் இல்லை, மென்டல் ஹெல்த்லேயும் பெரிய சேஞ்ச் வரும். நீங்கள் ஏதாவது பெரிய டிப்ரெஷனில் இருக்கீங்களா? கொஞ்சம் கூட யோசிக்காமல் இந்த ஸ்டோனை வாங்கி யூஸ் பண்ணலாம் என ஹரிஷ் பேசிக்கொண்டே போக அவனுடைய ஆழ்ந்த குரலில் மயங்கி மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பு போல அவர்கள் மெய்மறந்து உட்கார்ந்திருந்தனர். இவ்வளோ பவர்ஃபுல்லான அந்த ஸ்டோன் என்ன கலர்ல இருக்கும்னு தெரியுமா? ஹரிஷ் கேட்க அதை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் அவர்களின் கண்களில் வெளிப்பட்டது. நீங்க எல்லாரும் துரதிர்ஷ்டம்னு சொல்ற பிளாக் கலர்ல தான் அந்த ஸ்டோன் இருக்கும். பொதுவாக ஒயிட் கலருக்கு எல்லாத்தையும் தன் பக்கம் இழுத்துக்கிற தன்மை இருக்கும். ஆனால் பிளாக் கலர் அப்படி இல்லை. அது உங்களை சுற்றி வர நெகட்டிவ் வைப்ரேஷனை அப்படியே ஃபில்டர் பண்ணி நிறுத்திடும். அது உங்களுக்குள்ள நுழையாம பார்த்துக்கும். ஆனால் நம்ம மக்கள் அது புரியாம பிளாக் ஏதோ அபசகுணத்தோட அறிகுறின்னு நினச்சிக்கிறாங்க. இவ்வளோ நேரம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரேரான டூர்மலைன் ஸ்டோன், அதில் தயாரிக்கப்பட்டது தான் இந்த நகை.
வெளிநாடுகளில் இதுக்கு ரொம்ப பெரிய மார்க்கெட் இருக்குது. இப்போ கூட இதை நான் அதர் கண்ட்ரீஸில் கொண்டு போய் விற்றேன்னா பல கோடிகளுக்கு வாங்கிக்க தயாராக இருக்காங்க. ஆனால் எனக்கு அதில் விருப்பம் இல்லை. நம்ம நாட்டோட ஒரு கலை பொக்கிஷம் நாட்டை விட்டு வெளியே போகிறத நான் விரும்பலை. அதனால தான் இங்கே விற்க வந்திருக்கேன். இந்த ஸ்டோன் பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் நெட்டில் கூட சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஹரீஷ் சொல்லி முடிக்கும் போதே எல்லோரும் அவர்களுடைய மொபைல் ஃபோனை எடுத்து அந்த ஸ்டோன் பற்றிய தகவல்களை தேட ஆரம்பித்திருந்தார்கள். இதே விஷயங்களைத்தான் உமாநாத்தும் சொல்லி பார்த்தார். ஆனால் அவர் சொன்னதை யாருமே பெரிதாக காது கொடுத்து கேட்கவில்லை. ஆனால் இப்போது ஹரீஷ் பேசிய விதம் எல்லோரையும் ஈர்க்க அந்த நகைக்கான டிமாண்ட் கூடியது. ஸ்டோன் கூட ஓகே, ஆனால் அந்த நகை பாம்பு வடிவத்தில் இருக்கே, அதை எப்படி கழுத்தில் போட்டுக்கிறது? ஒரு பெண்மணி எழுந்து நின்று கேட்க, இது ஒரு சூப்பர் கொஸ்டின். உண்மையிலே நீங்கள் ஒரு புத்திசாலி மேம். அதை பற்றி தான் நான் அடுத்து சொல்ல வந்தேன் என ஹரீஷ் சொல்ல அந்த பெண்ணின் முகத்தில் பெருமை தெரிந்தது. இந்த நகைக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்கு. பதினேழாம் நூற்றாண்டுல வாழ்ந்த நாகர் இனத்தைச் சேர்ந்த மக்களால் தயாரிக்கப்பட்டது தான் இந்த நகை. பொதுவாகவே மனித குலத்தை விட நாகர் இனத்தைச் சேர்ந்தவங்களுக்கு பவர் அதிகம்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உண்மைதான் என அழுத்தி சொன்ன ஹரீஷ், அந்த குலத்தை சேர்ந்தவங்க தொடர்ந்து ஒரு நகையை கழுத்துல போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட இருக்கிற சக்தி அந்த நகைக்கும் பரவும். அதே மாதிரிதான் இந்த நகையும். இதை தொடும்போதே உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் தெரியும். உண்மையை சொல்லணும்னா இதோட வேல்யூ தெரியாம நிறைய பேர் இதை வாங்காம இருக்காங்க. உங்களுக்கு மட்டும் ஒரு ரகசியம் சொல்லவா என்றபடி ஹரீஷ் சட்டென்று குரலை தாழ்த்த அவர்கள் சுவாரஸ்யமாக அவனை பார்த்தனர். இதுக்கு முன்னாடி இந்த நகையை வச்சிருந்தவர் ரொம்ப பெரிய கோடீஸ்வரர். ஆக்சுவலி அவருக்கு எதேச்சையாக தான் இந்த நகை கிடைச்சது.
Pocket FM ஆப்பை டவுன்லோட் பண்ணி King ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.